பிரம்மா கர்மாத்மாக்களான தெய்வங்களையும் பிராணிகளையும் சாத்தியர்களையும் யக்ஞர்களையும் படைத்தார். யக்ஞங்கள் தெய்வங்கள் வேதங்கள் கொண்டே நிறைவேறக் கூடியவை என்பதால் யக்ஞங்களுக்காக வேண்டிய ருக், யஜுர், சாமம் என்ற மூன்று வேதங்களையும் அக்னி, வாயு, சூரியனிடமிருந்து கிரகித்தார். பிரம்மா காலத்தையும் மாதங்களையும் ருத்துக்கள், வருடங்கள் முதலான கால அளவைகளையும் நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் நதிகளையும் கடல்களையும் மலைகளையும் படைத்தார். அவ்வாறு சமவெளியையும் மேடு பள்ளத்தையும் தவம், வாக்கு, ஸ்ரத்தை, காமம், கோபம் முதலியவற்றையும் படைத்தார். செய்யத்தக்கது இது, தகாதது இது என்னும் அறிவைப் பெறுவதற்காக தர்மங்களையும் அதர்மங்களையும் வேறுபடுத்தினார். மேலும் மக்களை சுகம், துக்கம் என்னும் இரட்டைகளோடும் விருப்பு, வெறுப்பு என்னும் இரட்டைகளோடும் இணைத்தார். பஞ்ச பூதங்களின் சொரூபங்களோடு இனி சொல்லப்போகின்ற அனைத்தையும் படைத்தார். பிரம்மா முதன் முதலில் ஆதியில் சிருஷ்டித்தபோது எந்தெந்த காரியங்களைச் செய்ததாக எந்தெந்த வர்ணங்கள் படைத்தாரோ அந்த வர்ணங்கள் மீண்டும் படைக்கப்படும் போது பழையபடியே ஒழுகுகின்றன. இங்கே வர்ணம் என்பது இப்போதைய நடைமுறையில் ஜாதி எனக் கூறப்படுகின்றது. அதனால் இப்போதுள்ள ஜாதிகளை மனு கூறவேயில்லை. காரணம், பிரம்மா இவைகளை உருவாக்கவில்லை. மேலும் இந்த நூலைப் படிக்க படிக்க இந்த விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள முடியும். சிருஷ்டியின் போது பிரம்மா ஹிம்சிக்கும் குணம், அஹிம்சை, மிருதுத்துவ குணம், உருர குணம், தர்ம குணம், அதர்ம குணம், பொய், உண்மை முதலியனவை எவை எவைக்கு எவை என்று நியமித்தாரோ அதே போன்று அவையவை மீண்டும் படைக்கப்படும் போது அதே குணங்களோடு ஒழுகுகின்றன. எவ்வாறு ருதுக்கள் தாமே தத்தமது குணங்களை அடைகின்றதோ அவ்வாறே பிராணிகளும் தத்தமது குணங்களை அடைகின்றது. ஒரு வருடத்தை ஆறு ருதுக்களாகக் கூறுகின்றோம். அந்தந்த காலத்தில் அந்தந்த தன்மைகள் ஏற்படுவது பார்க்கின்றோம். அதாவது கோடையில் வெயிலும், குளிர்ச்சி காலத்தில் குளிரும், பனிக்காலத்தில் பனியும் என்று இயற்கையாகவே நாம் அந்த மாற்றங்களை பார்க்கின்றோம். அதையே அந்தந்த ருதுக்களுக்குரிய குணங்கள் அல்லது தன்மைகள் என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. அவ்வாறே பிராணிகளுக்கும் வெவ்வேறான தன்மைகளும் படைக்கப்பட்டுள்ளன. புலிக்கு இருக்கும் தன்மை வேறு, பூனைக்கு இருக்கும் தன்மை வேறு, அரக்கனுக்கு இருக்கும் தன்மை வேறு, மனிதனுக்கு இருக்கும் தன்மை வேறு. அந்தந்த பிராணிக்கு அத்தமக்குரிய குணங்களை அடைகின்றன என்பது பொருள் இவையே ஆகும். உலகை படைக்கும் பிரம்மா அது பல்கிப் பல்கிப் பெருகும் பொருட்டு உலகம் உய்யும் பொருட்டு நான்கு வகையினரை நான்கு வர்ணத்தரை படைத்தார். பரம்பொருளானவர் தம் தேகத்தை இரண்டாகப் பிரித்துக் கொண்டு ஒரு பாகம் ஆணாகவும் மற்றொரு பாகம் பெண்ணாகவும் மாறினார். அந்த ஆண் அந்தப் பெண்ணிடம் விராட் புருஷனை சிருஷ்டித்தார். அகில உலகையும் தன் சரீரமாகக் கொண்ட விஸ்வரூபிக்கு விராட் புருஷன் என்று பெயர். இப்போது மனு பகவான் பிரம்மதேவன் தம் கூற்றாக மனுவுக்கு எப்படி உரைத்தாரோ அதை அவ்வாறே இப்போது எடுத்துரைக்கின்றார். நானே விராட் புருஷனின் தவத்தால் தோன்றிய பிரம்மா. உலக சிருஷ்டியை செய்வதற்காக விராட் புருஷனால் படைக்கப்பட்டவன். நான் பிரஜைகளை சிருஷ்டிப்பதற்காக அளப்பரிய சக்தியை அடைவதற்காக கடும் தவமிருந்தேன். முதலில் பத்து பிரஜாபதிகள் சிருஷ்டித்தேன். பிரஜாபதி என்பவர்கள் உலகில் சிருஷ்டியை செய்வதற்காக பிரம்மாவால் படைக்கப்பட்டவர்கள். மரீசி, அத்ரி, அங்கீரஸ், புலஸ்தியன், புலஹன், இக்ரது, பிரச்சேதஸ், வசிஷ்டன், பிரகு, நாரதன் என்று பத்து பேர்களே முதலில் நான் படைத்த பிரஜாபதிகள். இவ்வாறு பிரம்மர் கூறினார். தேஜஸ் மிகுந்த அவர்கள் தங்களைப் போல தேஜஸ் கொண்ட ஏழு மனுக்களையும் தேவர்களையும் தேவ உலகங்களையும் மிகுந்த தேஜஸ் கொண்ட மகரிஷிகளையும் சிருஷ்டித்தனர். யக்ஷர்கள், ராக்ஷசர்கள், பிசாசுகள், கந்தர்வர்கள், அப்சரஸ்கள், அசுரர்கள், நாகர்கள், சர்ப்பங்கள், கருடன் முதலியன பறவைகள் முதலான மித்ருக்களுடைய பல்வேறு கணங்களையும் படைத்தனர். மின்னல், இடி, மேகம், ரோஹிதம் எனப்படும் நீண்ட நட்சத்திரம் ரோஹிதம் எனப்படும் நீண்ட நட்சத்திரம், வானவிற்கள், வால் நட்சத்திரங்கள், உற்பதங்கள், எரி நட்சத்திரங்கள் முதலிய முதலான பலவித நட்சத்திரங்களையும் படைத்தனர். கின்னரங்கள், வானரங்கள், மீன்கள், விதவிதமான பறவைகள், பசுக்கள், மான்கள், மனிதர்கள், கொடிய மிருகங்கள் முதலியவற்றையும் படைத்தனர். மிருகங்கள், புழு பூச்சிகள், வண்டுகள், விட்டில் பூச்சிகள், பேன்கள், ஈக்கள், கொசுக்கள் முதலியனவற்றையும் மரங்களையும் மலைகளையும் கூட படைத்தனர். மகரிஷிகள் தவம் புரிந்து தம் ஆணைப்படி இங்கே தென்படுகின்ற தாவரங்கள், மிருகங்கள், மனிதர்கள் ரூபமான உலகம் முழுவதையும் அதனதன் வினைப்படி படைத்தனர். இனி எந்தெந்த பூதங்களுக்கு, அதாவது எந்தெந்த உயிரினங்களுக்கு எந்தெந்த கர்மாக்கள் சொல்லப்படுகின்றனவோ அந்தந்த பூதங்களுடைய கர்மாக்களையும் ஜன்மாவினுடைய கிரமயோகத்தையும் கிரமயோகத்தையும் உங்களுக்கு உரைக்கின்றேன்.